ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு பெற்றோர்களாக இருக்கிற நீங்கள் நானும் அதிகமாக பிள்ளைகளுக்காக கரிசனையோடு கூட ஜெபிக்க வேண்டும், பிள்ளைகளை கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு பெருகி வருகிற இந்த டெக்னாலஜி அல்லது இந்த மீடியாக்கள் மூலமாக அநேக தவறுகள் பிள்ளைகளுக்கு செய்வதற்கு அது ஒரு வழிவகுக்கிறது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் என்று சொல்கிற இந்த காரியங்கள்னால அநேக பிள்ளைகள் தேவையில்லாத காரியங்களை பார்க்கவும் தேவையில்லாத தெரியாத நபரோடு பழகிறதற்கான சூழ்நிலை உண்டாகிறது. எனவே நாம் கவனமாக இருந்து அவர்களுக்காக அதிகமாக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உபவாசித்து புலம்பி அழுது பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக, பாதுகாப்புக்காக, பரிசுத்தத்துக்காக அதிகமாக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. பாருங்க, லுக்கா புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 28 வாசிக்கும் பொழுது, இயேசு அவர்கள் முகமாய் திரும்பி, எருசலேம் குமாரத்திகளை, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்று சொல்லி. பாருங்க, இயேசு கிறிஸ்து அப்படி மரிக்க வேண்டும் என்பது பிதாவின் சித்தமாக இருந்தது. சித்தத்தை நிறைவேற்றும்படியாக கல்வாரி சிலுவையில் மரித்தார். உங்களுக்கும் எனக்கும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற ஒரு கடமை இருக்கிறது. உங்களிடத்திலே என்னிடத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை உத்தமமாய், நீதியாய், பரிசுத்தமாய் தேவனுக்கு முன்பாக நாம் நிறுத்த வேண்டும். அதற்கு நம்ம மேலே கடமை இருக்கிறது. எனவே கரிசனையோடு கூட பிள்ளைகளை விசாரித்து கவனித்து பிள்ளைகள் தவறி விடாதபடிக்கு அவர்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற பிள்ளைகளாக நீங்கள் நானும் மாற வேண்டும். அந்த பிள்ளைகளுக்காக பாரப்பட்டு அழுது புலம்பி நம்ம ஜெபிக்க கடமைப்பட்டுக்கிறோம். அப்படி நாம் அவர்களுக்காக பரிந்து பேசி விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக பிள்ளைகள் தவறான வழிகளில், தவறான ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வருகிற பாவங்கள் இருந்து பிள்ளைகள் அதிலிருந்து விடுதலை பெற்று பாதுகாப்பாக அப்படிப்பட்ட அசுத்தங்கள் தொடாதபடிக்கு பிள்ளைகள் வளர்வதற்கு உங்களுடைய ஜெபம் என்ற ஜெபம் அது புரோஜனமாக இருக்கும் என்பதை இந்த காலை வேளை அறிந்து கொண்டு ஒரு தீர்மானம் எடுப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு நேரத்தை ஒதுக்கி அவர்களுக்காக ஜெபிங்க. அவர்கள் இந்த தவறான வழிகளில் போயிடக்கூடாது. பலவிதமான அந்த காரியங்கள் இருக்கிறது, அவைகளுக்குள்ளால் பிள்ளைகள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. அதில் இருந்து பிள்ளைகள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த உலக அசுத்தங்களை தொடக்கூடாது என்பதற்காக நீ கவனமாய் ஜெபித்து பாருங்க. நிச்சயமாய் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மன மகிழ்ச்சி வைப்பார். பிள்ளைகள் மூலமாக பெற்றோராக இருக்கிற உங்களுக்கு மிகுந்த சந்தோஷ மகிழ்ச்சி உண்டாகும்.
அவர்கள் மூலமாக நமக்கு சந்தோஷம் வரணும், சங்கடங்கள் அவமானம் வந்துவிடக்கூடாது என்பதற்கு தான் இயேசு கிறிஸ்துவும் எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காக அழுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையை நினைவுபடுத்துங்க. இதை இதயத்தை பயித்துக் கொள்ளுங்க. நாம் ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்காக மன்றாடுவோம், ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.